இசையமைப்பாளருக்கு சம்பளமே கொடுக்க முடியாமல் நிதி நெருக்கடியில் இருந்த ஒரு இயக்குனருக்கு சம்பளமே வாங்காமல் இசையமைத்து கொடுத்த மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். எம்எஸ்விக்கு ரொம்பவே பிடித்த அந்த ஸ்பெஷல் இயக்குனர் யார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் முன்னணி இசையமைப்பாளராக இருந்தவர் மெல்லிசை மன்னர் M S Viswanathan. Subbaiah Naidu, K V Mahadevan என பலரிடமும் உதவியாளராக இருந்து இசையை கற்றுக்கொண்டவர். அவர்களிடம் சேருவதற்கு முன் ஒரு தியேட்டரில் தின்பண்டங்களை விற்கும் வேலையை செய்து வந்தார் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மையாகும். அதாவது கேரளா மாநிலத்தில் பாலக்காட்டில் பிறந்தவர் இவர். அவருக்கு நான்கு வயது இருக்கும்போது அவரின் தந்தை இறந்துவிட்டார். ஏழ்மையான குடும்பத்தில் வசித்து வந்த எம் எஸ் விஸ்வநாதன் தியேட்டரில் வேலை பார்க்கும்போது படங்களில் வரும் பாடல்களின் மீது அதிக ஆர்வம் கொண்டார். இசை அவரை அதன் பக்கம் இழுத்தது. எனவே அப்போது திரைப்படங்களை தயாரித்து வந்த பிரபலமான ஜூபிட்டர்ஸ் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். அதன் பிறகு இசையமைப்பாளர்களிடம் உதவியாளராக சேர்ந்தார். ஒரு கட்டத்தில் தனியாக இசையமைக்க துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் ரம்மியமான மெலடி மற்றும் மெல்லிசை பாடல்களை கொடுத்தார் எம்எஸ்வி. எம்ஜிஆர், சிவாஜி முதல் பல நடிகர்களுக்கும் பெரும்பாலும் இசையமைத்தவர் இவர்தான். தற்போதுள்ள இசைஞானி இளையராஜாவுக்கு முன்னோடியாக இருந்தவர் எம்எஸ்வி. பி ஆர் பந்துலுவின் இயக்கத்தில் உருவான பல படங்களுக்கு அற்புதமான பாடல்களை எம்எஸ்வி கொடுத்துள்ளார். கர்ணன், வீரபாண்டிய கட்டபொம்மன், ஆயிரத்தில் ஒருவன், ரகசிய போலீஸ் என பல திரைப்படங்களை உதாரணமாக சொல்லிக்கொண்டே போகலாம். பி ஆர் பந்துலு என்பவர் ஒரு இயக்குனர் மட்டுமல்ல, அவர் ஒரு தயாரிப்பாளரும் கூட. அவர் இயக்கிய பெரும்பாலான படங்களை தயாரித்ததும் அவரேதான். ஒரு முறை ஒரு திரைப்படத்திற்கு இசையமைக்க இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனை ஒப்பந்தம் செய்தார் இயக்குனர் பி ஆர் பந்துலு. ஆனால் மூன்று மாதங்கள் கழித்தும் பாடல்களை உருவாக்குவதற்கு எம்எஸ்வியை பி ஆர் பந்துலு அழைக்கவே இல்லை. அதனால் இயக்குனர் பி ஆர் பந்துலுவின் உதவியாளரிடம் இது பற்றி எம் எஸ் விஸ்வநாதன் விசாரிக்க, இயக்குனர் பி ஆர் பந்துலு இப்போது நிதி நெருக்கடியில் சிக்கியிருக்கிறார். நீங்கள் கேட்கும் சம்பளத்தை கொடுக்க முடியாத நிலையில் இருக்கிறார். உங்களுக்கு குறைவான சம்பளத்தை கொடுக்கவும் அவர் யோசிக்கிறார் என அந்த உதவியாளர் சொல்ல, எம் எஸ் விஸ்வநாதனுக்கு இது நன்றாக புரிந்துவிட்டது. அடுத்த சில நிமிடங்களில் இயக்குனர் பி ஆர் பந்துலுவின் வீட்டில் இருந்திருக்கிறார் எம்எஸ்வி. அப்போது இயக்குனர் பி ஆர் பந்துலுவிடம் எம்எஸ்வி, இந்த திரைப்படத்தின் கதைக்கு நான் தேவையில்லை என்று நீங்கள் நினைத்தால் இந்த திரைப்படத்திலிருந்து நான் விலகிவிடுகிறேன். ஆனால் எனக்கு சம்பளம் கொடுக்க முடியாது என நீங்கள் நினைத்தால் அதற்கு நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். எனக்கு நீங்கள் எந்த சம்பளமும் கொடுக்க வேண்டாம். நான் இந்த திரைப்படத்திற்கு இசையமைக்கிறேன் என பி ஆர் பந்துலுவிடம் எம் எஸ் விஸ்வநாதன் கூறியிருக்கிறார். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அப்படி சொன்னதும் நெகிழ்ந்து போனார் இயக்குனர் பி ஆர் பந்துலு. என்ன ஒரு தாராள மனசு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு. திரைப்பட உலகில் இது போன்ற ஒரு அற்புதமான மனிதர்களை பார்க்க முடியுமா என்ற கேள்விக்கு பதில் கிடைப்பது சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிதி நெருக்கடியில் தவித்த இயக்குனருக்கு சம்பளமே வாங்காமல் இசையமைத்து கொடுத்த எம்எஸ்வி என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.